Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபேமிலியோட வந்து நம்ம Road TRIP போகும்போது எந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் வந்து கேரி பண்ணணும், கிட்ஸோட போகும்போது நம்ம என்னென்ன திங்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கணும், ஸோ அந்த மாதிரி ஒரு Packing வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து ரொம்ப நாளாகவே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டுட்ருப்பாங்க Packing வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே வந்து நான் 2-3 Packing வீடியோஸ் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ எல்லா வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நாங்கள் வந்து 3 டேஸ் வயநாடு ட்ரிப் வந்து போகிறோம். Road TRIP தான், காரில் போகிறோம். ஸோ என்னென்ன திங்ஸ்லாம் வந்து நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். 3 டேஸ் போகிறோம் அப்படிங்கும்போது நான் வந்து 5 செட் ஆஃப் ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ட்ரெஸ் டைப்பில் வந்து நான் 3 ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஜீன் டாப் மாதிரி 2 எடுத்து வச்சுக்கிட்டேன். போனோடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மாற்றுறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஒரு ட்ரெஸ்ஸு, அது இல்லாமல் ஸ்பேர் ட்ரெஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ 3 டேஸ்க்கு 3 செட்ஸ் ட்ரெஸ், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா 2 ட்ரெஸ், அப்புறம் ஒரு நைட் ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். டவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட் வெயிட் டவல்ஸ் வந்து கேரி பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு ட்ரை ஆகிறதும் குயிக்காக ட்ரை ஆகும். நம்ம ஹோட்டலில் இருக்க டவல்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறது ஹைஜீனிக் கிடையாது. ஸோ நம்ம டவலை வந்து நல்லா ட்ரை பண்ணுறதுக்கும் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு 2 டவல்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கும் ஆதவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராலியில் வந்து பேக் பண்ண போகிறேன். என்னோடய ட்ரெஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஆதவோட ட்ரெஸ்ஸஸும் வந்து பேக் பண்ணிக்கலாம். ஸோ ஆதவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதவுக்கு வந்து ஒரு 5 செட் ட்ரெஸ் வந்து எடுத்து வைக்கிறேன். ஆதவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 செட் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இன்னர்ஸு, கேப்பு, அதுக்கப்புறம் வந்து ஹூடி ஸ்வெட்டர் மாதிரி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருக்க எல்லா டிஷர்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்வெட் ஷர்ட் டைப்பில் தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த பிளேஸ்க்கு போகிறோமோ அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேக் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஹஸ்பண்டுக்கு தனியாக ஒரு சூட்கேஸ், வியானாக்கு வந்து எல்லாமே வந்து டைப்பர் பேக்லேயே வந்து நான் பேக் பண்ணிட்டேன். ஸோ இந்த குல்லா வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எத்தனை நாள் ட்ராவல் பண்ணுறோமோ அதுலேருந்து ஒரு 2 ட்ரெஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இன்னும் ஏதாவது தண்ணி சிந்துச்சு அந்த மாதிரி ஏதாவது மாற்றணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய ட்ரெஸ் ஃபுல்லாக இந்த சைடில் வந்து வச்சுட்டேன். இந்த சைட் ஆஃப் the ட்ராலியில் வந்து ஃபுல்லாக அதோடது வந்து பேக் பண்ணியாச்சு. மெயினாக வந்து நம்ம டாய்லெட்ரி கிட் வந்து பேக் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து இந்த பவுச் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும். ஸோ செப்பரேட்டாக டாய்லெட்ரி கிட்ஸ் மட்டும் வந்து இதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பவுச் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நான் ஆன்லைனில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப வருஷமாக வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷாம்பு ஒன்றில் வந்து ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கோகோனட் ஆயில் இருக்குது. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னரில் பேக் பண்ணும்போது நம்ம பெரிய பாட்டில்ஸ் வந்து கேரி பண்ண வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் சோப்பு இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆதோட பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு, அப்புறம் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து பேஸ்ட் அண்ட் ப்ரஷ் வந்து எடுத்து வச்சாச்சு. டாய்லெட்ரி கிட்டில் வந்து கண்டிப்பாக தேவைப்படுற ஐட்டம்ஸ் இது எல்லாம் தான். ஸோ இது எல்லாத்தையும் வந்து அப்படியே ஒரு பவுச்சில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இது செப்பரேட்டாக, மேக்கப் ஐட்டம் செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பிள் Shampoo and mask packet. இது ஒன் யூஸ் மாதிரி இருக்கிறனால நம்ம எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாம்புவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இந்த பவுச்சில் வந்து இப்போ நம்ம பேக் பண்ணிடலாம். லக்கேஜஸ்லாம் வந்து பேக் பண்ணும்போது ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் நமக்கு வந்து வெயிட் அதிகமாக எடுத்துகிட்டு போகாத மாதிரி, திங்ஸ் நிறையா கொண்டு போகாத மாதிரி தான் நம்ம பேக் பண்ணணும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணி கேரி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா கொண்டு போய் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் அதெல்லாம் ரீபேக் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஸோ டாய்லெட்ரி கிட் பேக்கிங் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த பவுச் அப்படியே செப்பரேட்டாக நம்ம வந்து சூட்கேஸில் வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கும். ஸோ ஸ்விம்மிங்க்கு வந்து கேப்பு, கிளாஸு, ஸ்விம்மிங் ஷார்ட்ஸு இதெல்லாமே வந்து தனியாக அந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ட்ரெஸ்ஸஸ்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவங்க வந்து பெரிய ஜிப்லாக் கவர்ஸ்லாம் வரும். அதெல்லாம் எடுத்து சேவ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி பேக்கிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் வெட் கிளாத்ஸ்லாம் வந்து போட்டு கொண்டு வர யூஸ் பண்ணிக்கலாம். கேரளா சைடு வந்து எதுக்கும் மாஸ்க் வந்து கேரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க்கையும் வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லாமே வந்து டிஸ்போசபிள் மாஸ்க்கு. ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இப்போ பேக் பண்ணியாச்சு. 3 to 4 carry bags வந்து எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு ஏதாவது வெட் கிளாத்ஸ் போட்டு வரணும், இல்லை திங்ஸ் எதாவது வாங்கினா போட்டு கொண்டு வர்றதுக்கு அந்த மாதிரி ஷாப்பிங் பேக்ஸ் மாதிரி இந்த மாதிரி 3 பேக்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். சூட்கேஸோட நம்ம ஃப்ரண்ட் ஜிப்பில் வந்து இதெல்லாம் வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த ஐட்டம் எல்லாமே வந்து கண்டிப்பாக மஸ்ட் have items. So இதெல்லாமே எடுத்து நம்ம ட்ராலியில் எடுத்து வச்சிடலாம். மோஸ்ட்லி வந்து நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பேக் பண்ணும்போது பேக்ஸில் கொண்டு போகிறத விட இந்த மாதிரி ட்ராலியில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் எடுக்க வேண்டியதில் ஓப்பன் பண்ணி வேணுங்கிற ட்ரெஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து பேக்கை விட நீங்கள் ட்ராலி வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். யூஸ்வலாக வந்து எப்போவுமே வந்து எனக்கு வந்து ட்ராலி தான் வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஜிப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேரி பேக்ஸு, அதுக்கப்புறம் மாஸ்க்கு, அந்த மாதிரி ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து பெரிய ஸ்வாடல் கிளாத் ஒன்று வச்சுருக்கேன். வியானாக்கு வந்து வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எப்போவுமே வந்து லைட் வெயிட்டில் வந்து 2 பெட்ஷீட்டு, ஸ்வாடல் கிளாத்ஸ் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்குலாம் வந்து நம்ம போத்தி தூங்க வச்சுக்கலாம். ஸோ அங்கே இருக்க பெட் ஸ்ப்ரெட்ஸ்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியதில்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானாக்கு வந்து எல்லாமே வந்து நான் டயப்பர் பேக்கில் தான் பேக் பண்ண போகிறேன். ஸோ ஒரு 7 செட்டு ட்ரெஸ் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது இல்லாமல் 2 ரஃப் ட்ரெஸ்ஸும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 ட்ரெஸ் 3 ட்ரெஸ் அந்த மாதிரி நம்ம மாற்றி விட்டே இருப்போம். பாத் டவல் வந்து பெரிய டவல் ஒன்று, சின்ன டவல் ஒன்று, 2 எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கன்வீனியண்ட்டாக வந்து டைப்பர் பேக்லேயே வந்து பேக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. குட்டி குட்டி ட்ரெஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சைடில் வந்து வெட் வைப்ஸ் இருக்குது. ஸோ பேக்லேயே அட்டாச்சாக வந்து நம்ம அந்த பவுச்சை வந்து வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி வேணுங்கிறப்ப நம்ம எடுத்துக்கலாம். அதேமாதிரி இந்த சைடு வந்து ஒரு 6 to 7 diapers வந்து நம்ம வச்சுக்கலாம். தனியாக செப்பரேட் டைப்பர் பேக்கெட்டும் வந்து நான் கேரி பண்ணிப்பேன். ஏன்னா 3 டேஸ் அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பேக் வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். வேணுன்னா நம்ம எடுத்து டைப்பர் பேக்கில் வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம்.
டைப்பர் பேக் வந்து எப்பவுமே வந்து நம்ம ஹேண்டியாக கையிலே வந்து நம்ம வச்சுக்கலாம். கார் சீட்டில் நம்ம முன்னாடியே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா திங்ஸும் ஒரே இடத்துல இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டயப்பர் ரேஷ் க்ரீம் வந்து செபாமெட்டோடது. அதுக்கப்புறம் செபாமெட் பேபி வாஷ் வந்து இந்த கண்டெய்னரில் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து செபாமெட் லோஷன் எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து மெயினாக வந்து ஃபீவர் மெடிசன், அதுக்கப்புறம் வந்து நாசல் ட்ராப்ஸு, கோல்டு மெடிசன்ஸ் இதெல்லாமே நம்ம கேரி பண்ணிக்கணும். ஸோ அதை அப்படியே பவுச்சில் வைக்காமல் இந்த மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லா ஸ்க்ரூ பண்ணுற டைப் கண்டெய்னர் எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எல்லாத்தையும் அதில் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்ம சென்டர் ஆஃப் the பேக்கில் வந்து உள்ளே வச்சுக்கலாம். நமக்கு மெடிசன்ஸும் ஸ்பில் ஆகாது, இது உடையிறது அந்த மாதிரிலாம் ஆகாது, நமக்கு லீக்கேஜும் ஆகாது, ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட் பவுச்சில் வந்து 2 டாயு, அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் கர்ச்சீஃபு அதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த சைட் ஜிப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேபி பிப்ஸும் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஒரு பெரிய டவலும் வந்து இன்னொன்று எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். டைப்பர் பேக் வந்து எப்போவுமே நம்ம முன்னாடி வச்சுருப்போம் அப்படிங்கிறதுனால மேக்கப் போச்சு அதில் வச்சுட்டோம்னா டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா பர்ஃப்யூமு, அதுக்கப்புறம் வந்து மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் லோஷன், பொட்டு, ஹேர் கிளிப்பு, ஹேர் பேண்டு, அதுக்கப்புறம் ஐலைனரு, லிப்ஸ்டிக்கு இதெல்லாம் தான் வந்து இதில் இருக்குது. ஸோ இந்த பவுச்சை அப்படியே வந்து நம்ம இது மேலே வச்சுக்கலாம். ஸோ இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு திடீர்னு தலை சீவணும் அப்படின்னா கூட நம்ம டக்குன்னு எடுத்து கிளம்புறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நம்ம டைப்பர் பேக்கில் பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ். ஸோ சாலிட்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செப்பரேட்டாக வந்து ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் கேரி பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்கெட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த பேஸ்கெட்டில் வந்து நான் என்னென்ன திங்ஸ் பேக் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து பேபி பஃப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு சில டைம் வந்து ரொம்ப கிராங்கியாக இருக்காங்க, பசியில் இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு கொஞ்சம் பப்ஸ் எடுத்து ஃபீட் பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்டுப்பாங்க. நமக்கு அந்த பொரி டைப்பில் இருக்கும், அவங்களுக்கும் வந்து நல்லா ஒரு பிடிச்ச ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்பிள் அண்ட் சின்னமன் ஃப்ளேவரு. உங்கள் பேபிஸ் வந்து ரெகுலராக வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நான் பனானா இதெல்லாம் வந்து போகும்போது எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து மில்லட் பப்ஸ் வந்து சாக்கோ பப்ஸ் இருந்துச்சு, இது ஆதோக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நட்ஸ் பவுடர் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஏதாவது ஃபுட் ஃபீட் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து அதை ஆட் பண்ணி நம்ம கொடுக்கலாம். இல்லை செப்பரேட்டாக நட்ஸ் பவுடரும் நம்ம வந்து கொஞ்சம் ஃபீட் பண்ணலாம், அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சத்து மாவுலாம் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து ட்ரை டேட்ஸ் பவுடர். ஸோ அங்கே போய் நம்ம சத்து மாவு வந்து மேக் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து அதில் வந்து நட்ஸ் பவுடர், டேட்ஸ் பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஸ்வீட்னஸ் அண்ட் நட் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் சத்து மாவு வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து ரெகுலராக நமக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபுட் மாதிரி நீங்கள் என்ன கொண்டு போவீங்களோ கொண்டு போய்க்கலாம். ஈவன் செர்லாக்லாம் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃபுட்ஸும் கொண்டு போகலாம். மோஸ்ட்லி நம்ம ஃபுட்டே வந்து நான் கொடுத்து பழக்கிட்டேன். எப்போவுமே வந்து ஒரு டிஃபன் பாக்ஸு, ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அந்த மாதிரி எம்டி பாக்ஸஸ் வந்து கேரி பண்ணிக்கோங்க. இப்போ ஹோட்டலில் போய் நம்ம ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து நமக்கு இதில் வந்து இட்லியோ தோசையோ நம்ம எடுத்துகிட்டு வந்து ஃபீட் பண்ணிக்கலாம். ரைஸ் பசஞ்சு ஊட்டுறதுக்கு. ஸோ அது ரெண்டுக்குமே வந்து இந்த ரெண்டு பாக்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். மோஸ்ட்லி அங்கே நாங்கள் என்ன சாப்பிட்டோமோ அந்த ஃபுட்டே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டேன்.
நெக்ஸ்ட் வந்து ஒரு சிப்பர் பாட்டில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வாட்டர் பாட்டில் சிப்பர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வாஷ் பண்ணி கொடுக்குறதுக்கு இல்லை நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டு கேரி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி 2 பாட்டில் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஃப்ளாஸ்க் வந்து ஒன்று எப்போவுமே வந்து சின்ன சைஸ் ஃப்ளாஸ்க் வந்து கேரி பண்ணிக்கலாம். ஹாட் வாட்டருக்கோ இல்லை மில்க்குக்கோ காஃபிக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒரு ஃப்ளாஸ்க் வந்து சின்ன ஃப்ளாஸ்க் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன்ஸ் இதுவும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து மஸ்ட் have அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபீட் பண்ணும்போது நம்ம போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பிப்ஸ் வந்து சிலிக்கான் பிப்ஸ் போட்டால் வியானா கழட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அப்படியே தலையோட போட்டுக்கலாம். டர்க்கி டவல் மாதிரி இருக்கும், எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி 2 பிப்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே வந்து ஆதவுக்கு வாங்கினது. ஸோ லோக்கல் ஷாப்பில் தான் எங்கேயோ வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் 2 லஞ்ச் டவல் மாதிரி எடுத்திருக்கேன். வாயெல்லாம் துடைக்கிறதுக்கு, கை துடைக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து செப்பரேட்டாக இந்த பேஸ்கெட்லேயே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸோ டியூரிங் லஞ்சு டின்னர் அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இதை எடுத்து அப்படியே யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே போயிட்டு நான் வந்து ஆப்பிள், பனானா இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து நான் எடுத்து வச்சுப்பேன். இதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே வந்து ஆப்பிள், ஃப்ரூட்ஸு, பனானா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ போகும்போது அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு பசிச்சா ஒரு வாழைப்பழம் கூட ஊட்டி விட்டுக்கலாம். இது ஜென்ரல் மெடிசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்ரோவென், அதுக்கப்புறம் வந்து ஆதோவுக்கு வந்து பேராசிட்டமல், அப்புறம் வந்து ஹெட்டேக் டேப்லெட்ஸு இதெல்லாமே வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம சூட்கேஸோட ஃப்ரண்ட் ஜிப்பில் வந்து வச்சிடலாம். இந்த திங்ஸ் இல்லாமல் நான் காரில் என்ன எடுத்து வச்சுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா அம்பர்லா, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்டில்ஸ் ஒரு 4 water bottles, 2 litre water bottles, அப்புறம் வந்து 5 லிட்டர் can வந்து நம்ம டேப் வாட்டரை பிடிச்சி அது கூட வந்து ஒரு மக்கும் வந்து டிக்கியில் வச்சுட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது வாஷ் பண்ணி விடணும், அதுக்கெலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய ஸ்லிங் பேக்கில் வந்து நான் என்ன கேரி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி பர்ஸு, அதுக்கப்புறம் வந்து சின்ன perfume, pocket friendly perfume, lipstick, lip balm, ஒரு பென்னு, சின்ன கோம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிந்தி, இதெல்லாமே வந்து கம்பல்சரியாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஐட்டம்ஸு, ஏர்பாட்ஸு, சார்ஜரு, அப்புறம் வந்து குழந்தைக்கு விளையாடுறதுக்கு ஒரு 2-3 டாய் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து சின்ன சின்ன டாய்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பிப்பு எடுத்து வச்சுருக்கேன், ஏதாவது ஃபீட் பண்ணும்போது போட்டுக்கலான்ட்டு. இந்த சின்ன பவுச்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் பின்னு, ஹேர் கிளிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ரப்பர் பேண்ட்ஸ், இது எல்லாமே வந்து இதில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா குயிக்காக நம்ம ரெடி ஆகிறதுக்கு வந்து இது இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம தேடி எடுக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுச்சில் போட்டு வச்சோம்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு பேக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே கம்பல்சரியாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஐட்டம்ஸு. இந்த ஸ்லிங் பேக் வந்து கோட் பிராண்டோடது, அதான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன்.
ஸோ இதில் வந்து separate separate packets and centre zip, side zip இந்த மாதிரி நிறையா பவுச்சஸ் இருந்துச்சு. ஸோ அதனாலே தான் வந்து இந்த பேக் செலக்ட் பண்ணி வாங்கினேன். எல்லாமே நம்ம செப்பரேட்டாக ஆர்கனைஸ்டாக வந்து வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிஷ்யூ பேப்பர்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கோல்டாக இருக்குன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கை துடைக்க, வாய் துடைக்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதுவும் வந்து நான் காரில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அது இல்லாமல் 2 வேஸ்ட் கிளாத்தும் வந்து காரில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த எல்லா ஐட்டம்ஸும் தான் வந்து ரோட் ட்ரிப்க்கு வந்து மெயினாக தேவைப்படக்கூடிய ஐட்டம். அதே மாதிரி போட்டுட்டு போகிறதுக்கு ஒரு செப்பல், அதுக்கப்புறம் அங்கே போய் நம்ம போடுறதுக்கு ஷூஸ், இதுவும் தனியாக எடுத்து டிக்கியில் வந்து வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி மெயின் ஐட்டம்ஸ் எல்லாம் தான் நமக்கு தேவைப்படும். ஒரு சின்ன ஹேண்ட் பேனும் வச்சுக்கிட்டேன். சப்போஸ் வேர்த்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம் வியானாக்கு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ரீசார்ஜபிள் அப்படிங்கன்னா நம்ம சார்ஜ் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து என்னோடய ஸ்லிங் பேக்கில் வந்து பேக் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 செட்ஸ் ஆஃப் ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டாரு. 2 எக்ஸ்ட்ரா டிஷர்ட்ஸும் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. செப்பரேட்டாக இந்த ட்ராலியில், சின்ன ட்ராலியில் பேக் பண்ணிட்டாங்க. ஸோ ஓவரால் எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிளாங்கெட் மாதிரி வியானாக்கும், அதுக்கப்புறம் ஆதுக்கும் வந்து ஒரு லைட் வெயிட் பெட்ஷீட்டும் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா போத்துறதுக்கு அதுக்கெலாம் யூஸ் ஆகும்னு. வியானாக்கு ஷூஸும் வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இது எல்லாம் தான் வந்து நாங்கள் கேரி பண்ணிட்டு போகிற திங்ஸு. இது இல்லாமல் water bottles, water can, umbrella இதெல்லாமே அதில் இருக்குது. இந்த Packing வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.